அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் திப்பில் குலூபி வவதாயிஹா ஆஃபியத்தில் அப்தானி வஷிஃபாயிஹா நூருல் அப்சாரி வலியாயிஹா வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அதத மா பிஇல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் தவாமி முல்கில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாபி நிஅமா வயுகாபி மசீதா. வஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். ஃபضل மினல்லாஹி வ நிஅமா மக்ஃபிரத்து வ ரஹ்மா வ ஆஃபியத்தன் வ சலாமா. வ நஸ்தக்ஃபிருல்லாஹ நஸ்அலுக்கல் ஜன்னா நஊது பிக மினன் நார். வானா அல்லைலி வ துராபன் நஹார். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஹத்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அக்திக்னா மினன் நார் வத்கினி ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமல் நசீர். குஃப்ரானக ரப்பனா இலைக்கல் மசீர். லா ஹவ்ல வலா குவ்வத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். யா அவ்வலல் அவ்வலீன் யா ஆஹிரல் ஆஹிரீன் யா தல் குவ்வத்தில் மதீன் யா ராஹிமல் மசாகீன் யா அர்ஹமர் ராஹிமீன் யா அக்ரமல் முக்ரமீன் யா ரப்பல் ஆலமீன் யா ரப்பல் ஆலமீன் யா ரப்பல் ஆலமீன். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அளவற்ற அருளாளனே யா அல்லாஹ், நிகரற்ற அன்புடையோனே யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் புகழ்கிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம். உன்னுடைய புகழ்ச்சியை எங்களுடைய நாவால் பொழியும் போது நீ எங்களை பார்த்து மலக்குகளிடம் பெருமைப்படுவாயே, அத்தகைய புகழ்ச்சிக்கு உரியவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ்.
கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், தூணின்றி வான் படைத்தவனே, எங்கள் துயரங்களை நீக்கிவிடு யா அல்லாஹ். கடல் அலைகளை கட்டுக்குள் வைத்திருப்பவனே, எங்களுடைய கடன் கவலைகளை போக்கிவிடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இவைகளின் முசீபத்துகள் வந்து எங்களிடம் அணுகுவதற்கு காரணமாக இருக்கும் எங்கள் பாவங்களை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் குற்றங்களை பொறுத்து கொள் யா அல்லாஹ். எங்கள் குறைகளை தீர்த்து விடு யா அல்லாஹ். இனி நாங்கள் பாவங்கள் பக்கம் செல்லாமல் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், அரிசின் அதிபதியே யா அல்லாஹ், கியாம நாளின் அதிபதியே யா அல்லாஹ், நியாய தீர்ப்பு நாளின் அதிபதியே யா அல்லாஹ், கௌபாவின் ரட்சகனே யா அல்லாஹ், அரிசின் அதிபதியே யா அல்லாஹ், உன்னை நாங்கள் புகழ்கிறோம் யா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று நாங்கள் புகழக்கூடிய பண்பை எங்களுக்கு நீ தந்து பாவங்கள் இனிமேல் நாங்கள் செய்யாமல் எங்களை நீ பாதுகாத்து விடியா அல்லாஹ். எங்கள் முன் சென்றவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடியா அல்லாஹ். கபராளிகள் அனைவருக்கும் ரப்பே ரஹ்மானே கபரை பூஞ்சோலையாக அமைத்துக் கொடியா அல்லாஹ். அவர்கள் முன்கர் நக்கீர் கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டார்கள் யா அல்லாஹ். நாங்கள் பதிலை சுமந்து கொண்டு இருக்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் பதில் கூறும் போது நாவு பிறலாமல் எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கொண்டே எங்கள் ஹபீப் முஹம்மது, எங்களுடைய கருணை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நாங்கள் கூறுவதற்குரிய ஈமானை கொடுத்து விடு யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களை நீ படைப்புகளில் உயர்ந்த படைப்பான மனித படைப்பாக படைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தாக எங்களை பிறக்க வைத்திருக்கிறாய் யா அல்லாஹ். இந்த ஒரு விஷயத்திற்கு உனக்கு நாங்கள் வணங்குவ வணக்கம் எல்லாம், நாங்கள் புகழும் புகழ் எல்லாம் ஈடாகாது ரப்பே. உன்னுடைய அனைத்து அருட்கொடைகளையும் அனைத்து நிகமத்துகளையும் நாங்கள் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். அதற்கு உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். அதில் குறை வராமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கிருபை உள்ள ரஹ்மானே, ஆதம் அலைஹி வஸல்லம் முதல் கியாமத்து நாள் வரையில் உள்ள அனைத்து கபராளிகளையும் நீ மன்னிப்பு ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபை உள்ள ரப்பே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், சக்கராத்தை வேதனையை நினைத்தால் எங்கள் உள்ளமெல்லாம் தடுமாறுகிறது யா அல்லாஹ்.
அந்த தடுமாற்றம் இல்லாமல் நாங்கள் மரணத்தை சுவைக்க வேண்டும் யா அல்லாஹ். அந்த சுவைப்பு ஈமானாக இருக்க வேண்டும் யா அல்லாஹ். அந்த ஈமான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கடைசி முடிவாக இருப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், அரிசின் புதையலான லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் என்ற இந்த திக்ரை மனமுகந்து ஓதியிருக்கிறோம் யா அல்லாஹ். இந்த திக்ரின் மகிமையை உணர்ந்து ஓதியிருக்கிறோம் யா அல்லாஹ். தவறுதலாகவோ அவசரமாகவோ ஓதியதை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் என்ற திக்ரை என்ன நோக்கத்திற்காக எங்கள் ரசூல் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நீ அன்பளிப்பாக கொடுத்தாயோ அந்த பாக்கியத்தை நிறைவேற்றக்கூடிய உண்மை உம்மத்துகளாக எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா என்று ஓதியதன் பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கையில் துன்ப துயரங்களை நீக்கி விடு யா அல்லாஹ். கவலை கஷ்டங்களை போக்கி விடு யா அல்லாஹ். ஈமானை உறுதியாக்கி விடு யா அல்லாஹ். ஐவேளை தொழுகைகளை யா அல்லாஹ் அதவுடன் தொழுகக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். தரையில் சஜிதா செய்யக்கூடிய வல்லமையை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய மன ஊசலாட்டம் உனக்கு தெரியும் ரப்பே. உனக்கு தெரிந்த தெரியாத ரகசியம் எதுவும் எங்களிடம் இல்லையா அல்லாஹ். எங்களை அனுதினமும் உன்னை வணங்கக்கூடிய அடியார்களாக, உன் நினைவுடன் வாழக்கூடியவர்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். முழு உம்மத்துக்கும் ரப்பே ரஹ்மானே உன் பாதுகாப்பை கொடுத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துக்கள் யா அல்லாஹ். நாங்கள் பாவம் செய்து விட்டோம் என்று ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ். தொழுகையில் பொடுபோக்காக இருக்கிறோம் என்று ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ். குர்ஆனில் அசட்டையாக இருக்கிறோம் என்று ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ். கலா நோன்புகளை சுமந்து இருக்கிறோம் என்று ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ். நபிலான சுன்னத்தான நோன்புகளை சரிவர நாங்கள் பிடிக்கிறோமா என்று ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ். எல்லா தவறுகளும் எங்களிடம் இருக்கிறது என்று ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ். நீ பரிசுத்தமானவன் யா அல்லாஹ். நீ தேவையற்றவன் யா அல்லாஹ். நீ நிகரற்றவன் யா அல்லாஹ். நீ ஆயத்தீர்ப்பு நாளின் அதிபதி யா அல்லாஹ். நீ தனித்தவன் யா அல்லாஹ். நீ அகலானவன் யா அல்லாஹ். உன்னையே நாங்கள் புகழும் போது ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய துஆவை நீ கபூல் செய்வாய் என்ற நம்பிக்கையில் கேட்கிறோம் யா அல்லாஹ்.
எங்கள் உள்ளமெல்லாம் பாரமாக்கி விடாதே யா அல்லாஹ். துன்யா கவலையில் எங்களை போட்டு விடாதே யா அல்லாஹ். ஊர் உலகத்திற்கு பயந்து வாழ வைத்து விடாதே யா அல்லாஹ். உன்னை பயந்து வாழக்கூடிய நல்லடியார்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். பேச்சுக்கள் பேச்சுக்கள் எதுவும் எங்களிடம் வந்து அணுகிடாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அழகிய பொறுமையை, சகிப்பான பொறுமையை, தெளிவான பொறுமையை எங்கள் அனைவருக்கும் தந்து அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் என்று ஓதிய அடியார்களுக்கு அரிசின் புதையலில் இருந்து உன் கசனாவில் இருந்து வாரி வழங்குவாயே, அப்படிப்பட்டவர்கள் கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடியா அல்லாஹ். எங்கள் தேவைகளை நாங்கள் பிறரிடம் கூறக்கூடாது ரப்பே, உன்னிடமே கேட்டு பெற்றவர்களாக, நீ கொடுப்பதிலிருந்து பிறருக்கு உதவி செய்பவர்களாக, பிறரிடமிருந்து எங்களுக்கு உதவி வந்தால் அது உன் பொருத்தத்துடன் வந்து ஹலாலாக வந்து சேர்வதற்கு அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இப்படிப்பட்ட மஜ்லிசுகளை அதிகமாக்கு யா அல்லாஹ். பெண்களுக்கு வெட்க உணர்வை அதிகமாக்கு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஆண்களுக்கு அருள் வழங்கக்கூடிய மிகுமத்தான வருமானத்தை கொடு யா அல்லாஹ். பரக்கத்தான வருமானத்தை கொடு யா அல்லாஹ். ஹலாலான வருமானத்தை கொடு யா அல்லாஹ். போதுமென்ற நிறைவை கொடு யா அல்லாஹ். கடன் இல்லாத வாழ்வை கொடு யா அல்லாஹ். பேராசை இல்லாத வாழ்க்கையை கொடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், படித்துவிட்டு வேலையை தேடி இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சிறந்த வேலையை அமைத்துக் கொடு யா அல்லாஹ். தொழுகை விட்டு போகாமல் இருக்கக்கூடிய வேலைகளை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உலக படிப்பு என்று போகும்போது மார்க்கத்தை பேணாமல் போக வைத்து விடாதே யா அல்லாஹ். தொழுது வணங்கி மார்க்கத்தை பேணி படிக்கக்கூடிய படிப்பை கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் என்று ஓதியவர்களுக்கு 99 நோய்கள் குணமாகும் என்று யா அல்லாஹ் எங்கள் ரசூல் கூறி இருக்கிறார்கள் யா அல்லாஹ். அதில் உயர்ந்தது கவலை கடன் என்று கூறியிருக்கிறார்கள் யா அல்லாஹ். நீக்கிவிடு யா அல்லாஹ், நீக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், வருமானத்தை நிறைந்து பயப்படாமல் எங்களுக்கு வாழச் செய்யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் என்று எங்கெல்லாம் இருந்து ஓதுகிறார்களோ, என்னென்ன ஹாஜத்துகளுக்காக ஓதுகிறோமோ அனைத்து ஹாஜத்துகளுக்கும் நிறைவேற்றி கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் ஹபீப் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் உலக இழிவில் இருந்தும், சக்கராத்தின் இழிவில் இருந்தும், கபரின் இழிவில் இருந்தும், மறுமையின் இழிவில் இருந்தும் எங்களை நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கண்ணியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு மட்டுமே கொடுக்க முடியும் யா அல்லாஹ். எங்கள் அமல்களால் எதையும் பெற முடியாது யா அல்லாஹ். எங்களால் எதுவும் முடியாது யா அல்லாஹ். உன்னால் அனைத்து முடியும் யா அல்லாஹ். கடலை வழிவிடச் செய்ய முடியும் யா அல்லாஹ். கல்லிலிருந்து ஒட்டகத்தை வரவழைக்க முடியும் யா அல்லாஹ். விரலில் இருந்து தண்ணீர் ஊற்று வர முடியும் யா அல்லாஹ். சந்திரனை பிளக்க முடியும் யா அல்லாஹ். உன்னால் அனைத்து முடியும் ரப்பே. எங்களால் எதுவும் இயலாது யா அல்லாஹ், எதுவும் தெரியாது யா அல்லாஹ். உன்னையே நம்புகிறோம் யா அல்லாஹ். லா தஹ்சன் இன்னல்லாஹ மானா, லா தஹ்சன் இன்னல்லாஹ மானா, லா தஹ்சன் இன்னல்லாஹ மானா என்று நம்புகிறோம் யா அல்லாஹ். இன்னல்லாஹ மசாபிரீன் என்று நீ கொடுக்கும் வரை அழகிய பொறுமையுடன் அமைதி காக்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். நீ தருவாய் என்ற உறுதியை எங்கள் உள்ளத்தில் நிறுத்தி விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, குடும்பங்களில் நிம்மதியை தாயா அல்லாஹ், குடும்பங்களில் ஒற்றுமையை தாயா அல்லாஹ், குடும்பங்களை நேசிக்கக்கூடிய ஆண் மக்கள் பெண் மக்களாக ஆக்கி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் திருமணத்திற்காக ஆண் கொமர் பெண் கொமர் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு சாலிகான முறையில் திருமணம் முடிந்து சுன்னத்தான முறையில் வாழ்க்கை நடத்தி வாழ்வாங்கு வாழ கிருபை செய்யா அல்லாஹ். யாரெல்லாம் திருமணம் முடித்து குழந்தைகளுக்காக ஏங்கி தவிக்கிறார்களோ ரப்பே ரஹ்மானே, சாலிகான குழந்தைகளை கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நீ கொடுக்கும் அருட்கொடைகளில் உயர்ந்தது குழந்தை செல்வம் ரப்பே. அந்த குழந்தை செல்வத்தை கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். யாரெல்லாம் குழந்தை உண்டாயிருக்கிறார்களோ அவர்கள் நல்ல முறையில் பெற்றெடுப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். பெற்று வளரக்கூடிய குழந்தைகள் எல்லாம் சாலிகான குழந்தைகளாக, தாய் தந்தைக்கு கட்டுப்படும் குழந்தைகளாக, தாய் தந்தைக்கு ஹிதுமத்து செய்யும் குழந்தைகளாக, ஒற்றுமையை வளரக்கூடிய குழந்தைகளாக, கல்வி அறிவில் சிறந்த குழந்தைகளாக, மார்க்கப்பட்ட நிலைநாட்டும் குழந்தைகளாக, சரீரத்தின்படி வாழும் குழந்தைகளாக ரப்பே ரஹ்மானே ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். ஒவ்வொரு வீட்டிலும் ஹாஃபில்களை அதிகமாக்கியா அல்லாஹ், ஆலிம்களை அதிகமாக்கியா அல்லாஹ், கற்றபடி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை கொடுத்து விடியா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்ற திக்ரின் பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ், நாங்கள் துல்காயிதா மாதத்தின் 28வது இரவுக்கு வந்துவிட்டோம் யா அல்லாஹ்.
கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், துல்ஹஜ்ஜுடைய பிறையை வரவேற்று அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த துல்ஹஜ் பிறையின் மூலமாக நீ என்னென்ன பரக்கத்து ரஹ்மத்தை கொடுக்க நாடி இருக்கிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நரகத்திலிருந்து யாரையெல்லாம் விடுதலை என்று அறிவிக்க இருக்கிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடு யா அல்லாஹ். எங்கள் கபராளிகளையும் சேர்த்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இந்த ஹஜ் பிறையை கொண்டு எங்களுடைய நாட்ட தேட்டங்களை, எங்கள் கவலை கஷ்டங்களை ரப்பே ரஹ்மானே நீ அறிந்தவனாக இருக்கிறாயா அல்லாஹ். நாட்ட தேட்டங்களை நிறைவேற்றி கவலை கஷ்டங்களை போக்கி யா அல்லாஹ் சலாமத்தான அமலுடன், உறுதியான ஈமானுடன், தக்வாவுடன், துவாவுடன் உன்னை நெருங்கக்கூடிய வழியை எங்களுக்கு காட்டியதில் பிசகாமல் பாதுகாத்து கொடுத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ அவர்களுடைய துவாக்களை நீ கபுல் செய்து அருள் புரியா அல்லாஹ். நோயாளிகள் அனைவருக்கும் ஷிஃபாவை கொடுத்து விடு யா அல்லாஹ். மனநோயில் இருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். மன அழுத்தத்தில் இருந்து பாதுகாத்து கொடுத்து விடு யா அல்லாஹ். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், கணவனை பிரிந்திருக்கக்கூடியவர்களுக்கு ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் தாக்கத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன் மாபெரும் கருணையை கொண்டு உன்னுடைய இரக்கத்தை கொண்டு உன்னிடம் கெஞ்சி கேட்கிறோம் யா அல்லாஹ். மருந்து மாத்திரை செலவுகளிலிருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். ஆஸ்பத்திரி வாசத்திலிருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். திடீர் செலவுகளிலிருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். திடீர் மரணத்திலிருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய அனைத்து ஹாஜத்துகளை உன்னிடம் ஒப்படைக்கிறோம் யா அல்லாஹ். ஹஸ்புன் அல்லாஹ், ஹஸ்புன் அல்லாஹ், ஹஸ்புன் அல்லாஹ். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். இந்த எளிய சிறிய மஜ்லிஸை எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனின் வஜஅல்னா லில் இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் وقنا عذاب النار وادخل الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذريته أهل بيته أحبابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. أولاد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بدر سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. برحمتك يا أرحم الراحمين. سبحان الله وبحمده سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين.